பிரியங்கா மற்றும் மணிமேகலை இடையே வெடித்துள்ள சண்டை பற்றி கேட்ட கேள்விகளுக்கு தனது மனதில் பட்டதை பளிச்சென அர்ச்சனா கூறியிருக்கிறார். வெளியேறிய மணிமேகலை. குக் வித் கோமாளி சீசன் இந்த ஆண்டு ஆரம்பித்ததிலிருந்தே ஏகப்பட்ட பஞ்சாயத்துகளை சந்தித்து வருகிறது. குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை நடத்தி வந்த மீடியா மேன்சன் நிறுவனம் சன் டிவிக்கு சென்று டாப் குக்கு டூப் குக்கு என்கிற நிகழ்ச்சியை நடத்தியது. குக் வித் கோமாளியில் இருந்த பலர் அந்த நிகழ்ச்சிக்கு சென்றனர். மணிமேகலை கோமாளியாக வரமாட்டேன் என சொல்லியிருந்த நிலையிலே இந்த சீசனுக்கு தொகுப்பாளினியாக வந்தார். ஆனால் தொகுப்பாளினி பிரியங்கா குக்காக மாறிய நிலையிலே கடைசி நேரத்தில் இருவருக்கும் இடையே சண்டை வெடித்து மணிமேகலை குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு இனி வரவே மாட்டேன் எனக் கூறிவிட்டார். பிரியங்கா title winner. பிரியங்கா தான் இந்த சீசனின் டைட்டில் வின்னராக மாற்றியது. ராஜு ஜெயமோகனுக்கு மக்கள் செல்வாக்கு கிடைக்கவில்லை என்றால் பிரியங்காவையே டைட்டில் வின்னராக மாற்றியிருப்பார் என்றும் நெட்டிசன்கள் சோஷியல் மீடியாவில் கூறி வருகின்றனர். பஞ்சாயத்தை பத்த வச்சிட்டு பாட்ஷா லுக்கில் போஸ் வேற, மணிமேகலை ராக்ட், பிரியங்கா ஷாக் ரைமிங் வேற. அர்ச்சனா கருத்து: குக் வித் கோமாளி நிகழ்ச்சி என்று மட்டும் கிடையாது. ஒரு ஐடி நிறுவனத்தில் வேலை பார்த்தாலும் குரூப்பிசம் அங்கேயும் இருக்கத்தான் செய்யும். ஒருவர் டாமினேட் செய்வதும் ஒருவர் வெடித்து சிதறுவதும் இருக்கத்தான் செய்யும். இருவரில் யார் சரி யார் தவறு என்பதை நான் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் இது போன்ற பிரச்சனைகள் இருப்பது உண்மைதான் எனக் கூறியுள்ளார்.